வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாளை முதல் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன்கள் வழங்கப்பட உள்ள நிலையில் ஜனவரி 10ஆம் தேதி முதல் 1000 ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் குத்தம்பாக்கம் பேருந்து முனையம் திறக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திமுக இளைஞரணி மாநாடு வருகின்ற ஜனவரி 21ஆம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக பொதுமக்கள் புகார் அளிக்க மேற்கண்ட இந்த எண் வழங்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜயகாந்த் அவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஆறுதல் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டானது புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான கரும்பு கொள்முதலுக்கான குழு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் போராட்டம் தொடர்பாக நாளை மறுநாள், அதாவது ஜனவரி 8ஆம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. ஐபோன் உதிரிப்பாகங்கள் தயாரிப்பு தொழிற்சாலை விரிவாக்கம் செய்வதற்காக ஓசூரில் டாடா நிறுவனம் கூடுதலாக 7000 கோடி முதலீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று கலைஞர் நூற்றாண்டு விழா கோலாகலமாக நடைபெற உள்ளது. மேலும் இவ்விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று இலங்கையில் முதன்முறையாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் ஒருங்கிணைந்த பொறியியல் பணிக்கான எழுத்துத் தேர்வு இன்றும் நாளையும் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கரும்பு, அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களுடன் இலவச வேஷ்டி சேலையும் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் கட்டப்பட்டு வரும் ESI மருத்துவமனையை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜனவரி 19ஆம் தேதி மீண்டும் தமிழகம் வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இம்மாதம் ஜனவரி 10ஆம் தேதி மகளிர் உரிமைத் தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் C மற்றும் D பிரிவு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு போனஸ் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டு மக்களுக்காக மத்திய அரசு என்ன செய்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் இன்று மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு மெட்ரோ ரயில் அதிகாலை 3 மணி முதல் இயக்கப்பட உள்ளது. மேலும் மாரத்தானில் பங்கேற்பவர்கள் இன்று மெட்ரோ ரயிலில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் இலவசமாக பயணம் செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய 2 நாட்கள் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 5.5 லட்சம் கோடிக்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசின் சார்பில் நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களில் மேலும் 2 லட்சம் குடும்ப தலைவிகள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று மாரத்தான் போட்டி மெரினா, நேப்பியர் பாலம், பெசன்ட் நகர், ஆல்காட் நினைவு பகுதிகளில் நடைபெற உள்ளதன் காரணமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இருந்து தலா 1 லட்சம் லட்டுகள் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது என்று திருப்பதி தேவஸ்தானம் போர்டு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பாக 1000 ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர் மற்றும் பொருள் இல்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து அனைவருக்கும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.